Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எக்ஸ் ஏசிபி திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த முகமது கவுஸ் அப்படிங்கிறவரோட இருபது லட்சம் பணத்தை வந்து வழிப்பறி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு விசாரணையில போலீஸ் அதிகாரிகளே அது பின்புலத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த விசாரணை மீண்டும் மீண்டும் போகும்போது நிறைய அதிகாரிகள் சிக்கிறதா சொல்றாங்க. என்ன நடந்தது சார் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது சொல்லுங்க.
இது வந்து காவல்துறையில் வந்து சென்னை மாநகர காவல்துறையில் பதவி ஏற்கிற பொழுதே திரு அருண் அவர்கள் காவல்துறையில் இருக்கிற சில கருப்பாடுகள் களையப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பதவி ஏற்றார். கருப்பாடுகள் அவர் குறிப்பிட்டது இது போன்ற ஆட்களை தான். என்னங்க, இது போன்ற ஆட்கள்லாம் சென்னை சிட்டி போலீஸில் இருக்கிறாங்கிறது அவருக்கு தகவல் தெரிஞ்சு தான் திரு அருண் அவர்கள் அவர்களை பொறி வைத்து அவரும் பிடிச்சிட்டு தான் இருந்தார். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஐந்தாறு பேரை அடையாளம் காமிச்சு அவங்களெல்லாம் வந்து ஓரம் கட்டியிருக்காரு. அவர் லிஸ்ட்டை தாண்டி அவருடைய அறிவுக்கு எட்டினதுக்கு அந்த பக்கம் இன்னும் பல பேர் இந்த கருப்பாடுகள் சுற்றிட்டு இருக்காங்கிறது இந்த வழிப்பறி வழக்கில் கைதான சிறப்பு எஸ்ஐ ரெண்டு பேரும் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ராஜா சிங் அப்படிங்கிறவர் வந்து ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். சன்னி லாய்டு அப்படிங்கிறவர் வந்து சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பல்வேறு இந்த நைட் ரவுண்ட்ஸ் போகும்போது அதை செக் பண்ணும்போது அல்லது கோ கோர்ட்டுக்கு போகும்போது எப்படியோ வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணுற ஒரு நாலு பேர்களோட தொடர்பு வச்சுக்கிறாங்க. நாங்கள் வந்து இரவு நேரத்தில் ஹவாலா பணம் கொண்டுட்டு வருவாங்க, அவங்கள மிரட்டும் போது இன்கம் டேக்ஸில் ஒப்படைப்போம் அப்படின்னு நுங்கம்பாக்கம் வரைக்கும் நாங்கள் இழுத்து வருவோம். நீங்கள் வந்து அந்த பணத்தை வாங்கிக்கோங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் உங்கள் அக்கௌண்ட்டெல்லாம் எடுத்துருவான்னு சொன்னால் அவன் பயந்துட்டு போயிடுவான். அப்போது வந்து அந்த பணத்தை நம்மளே பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. சென்ற மாதம் பதினாறாம் தேதி இரவு முகமது கவுஸ் அப்படிங்கிறவர் வந்து ஆயிரம் விளக்கு பகுதியில் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு வேற ஒரு பிஸ்னஸ்க்காக முதலாளி கொடுத்து அனுப்பிச்ச பணத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. இவங்க வந்து சன்னிலாய்டு வந்து இவர் ராஜா சிங் வந்து அவர் செக் பண்ணுறாரு. செக் பண்ணி பிடிச்சிட்டு உடனே இவங்க குரூப்பை கூப்பிட்றாரு. அப்போ வந்து சன்னிலாய்டு வந்து இப்போது சன்னிலாய்டு வந்து எங்கே இருக்காரு? சைதாப்பேட்டையில். இவர் வந்து ட்ரிப்ளிகேனில். இவங்கெல்லாம் இரவு ஆனால் வந்து ஒன்றாக சேர் யாராவது ஒருத்தரை கேட்ச் பண்ணிட்டா இவங்க அஞ்சு பேரும் தனியாக ஒரு டீமாக சேர்ந்து இவங்க தான் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி அந்த பார்ட்டியை மிரட்டி இந்த பணத்தை வந்து அபகரித்துட்டு போகிற ஒரு நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள். அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்தவர் பிரபு, வயசு முப்பது. கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர்னா சூப்பரண்டன்ட் லெவலில் இருக்கிறவர் பிரபு, வயசு முப்பத்தி மூணு. அதே அலுவலகத்தில் ஆய்வாளர் தாமோதரன், வயசு நாற்பத்தி ஒன்று. அலுவலக ஊழியராக பிரதீப் நாற்பத்தி ரெண்டு ஆகியோர் இவங்க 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 மூணு பேரும், இந்த மூணு இவங்க ப்ளஸ் ரெண்டு, இந்த அஞ்சு பேர் கொண்ட டீம் வந்து இந்த எங்கள் சைதாப்பேட்டையில் ஆரம்பித்து ட்ரிப்ளிகேன் வரைக்கும் யாரெல்லாம் வந்து பணம் கொண்டுட்டு போகிறாங்களோ அல்லது பயந்து பயந்து போகிறாங்களோ அல்லது அன்டைமில் பணம் கொண்டு போகிறாங்களோ இவங்களெல்லாம் மிரட்டி செக் பண்ணி இவங்கக்கிட்ட பணத்தை பிடுங்குற ஒரு தொழிலை வந்து இவங்க வந்து நிரந்தரமாக வந்து கடைப்பிடித்து வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. இது மற்ற அதிகாரிகளுக்கு தெரியாமையும் பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டா இவங்களுடைய சொத்து கணக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சன்னி லாய்டுடைய வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பல இடங்களில் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் பெருமானமுள்ள நிலமெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு தெரியுது. ராஜா சிங் வீட்டில் தஞ்சாவூரில் போய் பார்த்தா அவரும் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர். இவங்கெல்லாம் வந்து காவலராக இருந்து போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்து கிரேட் ஒன் கான்ஸ்டபிள் ஏட்டாக இருந்தவங்க, ஏட்டு ஹெட் கான்ஸ்டபிள் தான் அவங்க ரெண்டு பேருமே. ஸ்பெஷல் எஸ்ஐனா என்ன அர்த்தம், அவங்க வந்து சர்வீஸ் வந்து இருபது வருஷம் முடிஞ்சுங்கிறதுக்காக சப் இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க they they're not at all confirmed sub inspector கூட கிடையாது. ஆனால் சப் இன்ஸ்பெக்டர் மானத்தை வாங்கி குழி தோண்டி புதைச்சி விட்டார்கள் புதைத்து விட்டார்கள். இப்போ சென்னை மாநகர காவல் நிலையத்தில் காவல்துறையில் இது போன்ற நிகழ்வுலாம் நடக்காது நடக்காது. தொண்ணூறு பர்சன்ட் வந்து சென்னை மாநகரத்தில் இருக்கிறவன் நான் செய்ய மாட்டான் செய்ய மாட்டான். நாங்கள் வந்து எலிஃபன்ட் கேட் போலீஸ் ஸ்டேஷனில் நான் இருக்கிற பொழுது எஸ்பிசிஐடியில் ஒர்க் பண்ணுற மதுரையை சேர்ந்த ரெண்டு மூணு கான்ஸ்டபிள் எலிஃபன்ட் கேட்டில் இருக்கிற ஜிஎன் செட்டி ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு, ஏன்னா அதை இதில் அதில் வந்து எலிஃபன்ட் கேட் ஸ்ட்ரீட்டில் அந்த சந்தில் வந்துட்டு நகை கொண்டு வரவங்களெல்லாம் மிரட்டி அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒருத்தங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிலோ நகையை கான்ஸ்டபிள்ஸு வண்டியில் ஏற்றி இங்கேருந்து தாம்பரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. தாம்பரத்தில் கொண்டு போயிட்டு அந்த நகைக்காரனை இறக்கி விட்டுட்டு, உன் பில்லை காட்டு, செக் பண்ணுறேன், உன் வருமான வரி எங்கே இருக்குது, உன்னுடைய அக்கௌண்ட் எங்கே இருக்குது எல்லாம் மிரட்டி பணத்தை பிடிங்கிட்டாங்க. பணத்தை பிடிங்கிட்டாங்க, ஒரு ஒரு கிலோ கோல்டும் பிடிங்கிட்டாங்க. அவங்களுடைய அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா வண்ணாரப்பேட்டையில் டிசியாக இருக்கார். வண்ணாரப்பேட்டை டிசியோடைய அண்ணன் பையன் அண்ணன் பையன் எலிஃபன்ட் கேட்டில் வந்து இப்படி பண்ணுறான். எங்களுக்கு பெரிய தர்ம சங்கடம். நாங்கள் பிடிச்சிட்டு பிடிச்சாச்சு, இந்த கான்ஸ்டபிள்ஸை பிடிச்சாச்சு. மதுரையில் எஸ்பிசிஐயில் ஒர்க் பண்ணுற கான்ஸ்டபிள்ஸு கொண்டு வந்து எலிஃபன்ட் கேட் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது என்ன சொல்கிறான்னா, இவன் சொல்கிறான், வண்ணாரப்பேட்டை டிசியோட அண்ணன் பையன் சார், என்னை போய் நம்ப மாட்டேங்கிறீங்க சார் அப்படிங்கிறான். ஆனால் எங்கிட்ட இருக்கிற கான்ஸ்டபிள் ஸ்பெஷல் டீம் சொல்லுது, சார் இவங்க திருட்டு பசங்க சார், இவங்க அடி ரெகுலராக வந்து நம்ம எலிஃபன்ட் கேட் ஸ்ட்ரீட்டில் நின்று நகை வியாபாரிகளை மிரட்டுறதை நாங்கள் பார்த்துருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ இரவு பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு டு ரெண்டு விசாரிக்கிற பொழுது உண்மையை சொல்லிட்டாங்க. பன்னெண்டு டு ரெண்டு நாங்களே வந்து நாங்களே காவல்துறை சேர்ந்தவர்களே காவல்துறை சேர்ந்தவர்களை இரண்டாம் டிகிரி மூன்றாம் டிகிரி விசாரணை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு. அவர் சொல்கிறாரு, அவருக்கு உறவினர் சொல்கிறாரு, தம்பி எங்கள் அண்ணன் பையன் நல்லா படிச்சிருக்கான், இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, பார்த்து செய்யுங்க அப்படிங்கிறாரு. ஆனால் வேறு வழியே இல்லை, எங்கள் இன் விசாரணையில் தெரிய வந்துச்சு, நாங்கள் விசாரித்த போது இப்படி தெ ஸோ அவர்களை வந்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி அவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ண வச்சோம். ஸோ இப்போ கூட வந்து காவல்துறைக்கு நான் தெரிவித்துக் கொள்வேன் என்றால், வட்டிக்கு பணம் கொடுக்கறது இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுட்டு நிறைய கருப்பாடுகள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வழக்கிலே வந்து இன்னொரு ஹோட்டல் அதிபரை வந்து மிரட்டி பணம் வாங்கினதா சொல்கிறாங்க.
ஆ இல்லை, இப்போ இப்போ இவங்க சன்னி நாயுடு இவங்களையும் வந்து இப்போ ராஜா சிங்கத்தை வந்து ஸ்பெஷல் ட்ரிப்ளிகேனில் வந்து அஞ்சு நாள் காவல் எடுத்து விசாரிக்கிறாங்க.
அது குறித்து சொல்லுங்கள் சார்.
விசாரித்த போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, டிசம்பர் மாதமே நான் வந்து நானும் ராஜா சிங்கம், பிரபு, தாமோதரன், பிரதீப் இவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆயிரம் விளக்கு பகுதியில் தமிம் அன்சாரி என்பவர் எடுத்து சென்ற இருபது லட்சம் ரூபாயை வழிப்பறி செய்தோங்கிறார். இருபது லட்சம் இப்போ இவர்கிட்ட இருபது லட்சம், அவர்கிட்ட அவர்கிட்ட இது அது இருபது லட்சம் இல்லை, நாற்பது லட்சத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் கண்டுபிடிச்ச உடனே லோக்கலாகவே வந்து ப இத்தனையுமே வந்து திரு அருண் அவர்களுக்கோ அல்லது சவுத்து ஜாயின்ட் கமிஷனருக்கோ யாருக்குமே தெரியாமல் இவங்களுக்குள்ளே டீல் பேசி இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்துட்டு இருபது லட்சத்தை அமுக்கியிருக்காங்க பாருங்க.
இருபது லட்சம் திரும்ப கொடுத்தாங்க.
ஸோ சென்னை மாநகரத்துக்குள்ள இவ்வளோ இப்போ இதில் வந்து இப்போது திரு அருண் அவர்களுக்கு வேண்டுகோள் என்னென்னா, உங்கள் டிட்டாச்மெண்ட், உங்கள் ஸ்பெஷல் பிரான்ச்சு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை திரு அருணை நோக்கி நான் வந்து கேள்வியை வைத்ததில் அவர் எல்லா இடத்தையுமே கவர் பண்ணுறாரு. இந்த சென்னை மாநகரத்துடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷனை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்க வேண்டியது. நீங்களும் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்படியெல்லாம் இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள், பிளாக் மெயிலர்ஸு, சீட்டர்ஸு, இந்த மாதிரியெல்லாம் வந்து வழிப்பறி செய்கிற கொள்ளைக்காரர்கள்லாம் வந்து காவல்துறைக்குள்ளே இருக்கிறாங்க.
கண்டிப்பாக சார்.
யார் இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் வந்து இந்த ஸ்பெஷல் பிரான்ச்சில் சொல்லி யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி கோயம்பேடில் கந்து வட்டி கொடுத்துட்டு சில கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்களே அவங்களாம் யார், என்னங்க அவங்க யார், இந்த ஐசிஎஃப் பகுதியில் கந்து வட்டி வசூல் பண்ணிட்டு இருக்காங்களே காவல்துறை சேர்ந்தவங்களே அவங்களாம் யார் யார், வடபழனி பக்கத்தில் இந்த மாதிரி கந்து வட்டியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே இவங்கெல்லாம் யார் யார், சின்மயா நகரில் கந்து வட்டி கொடுக்குறாங்களே அது இந்த மாதிரியான இல்லீகல் ப்ராப்ளத்தில் ஈடுபடுறாங்களே இவங்கெல்லாம் யார் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தயவு செஞ்சு லிஸ்ட் எடுக்கணும்.
இல்லை, இதற்கு முன்பே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கும் போது சரியான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? இது சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா இது தொடராது இல்லை?
இல்லை சஸ்பெண்ட், ஆமாம் கண்டிப்பாக வந்து ஒருத்தர் வந்து இது மாதிரி அரெஸ்ட் ஆகி சஸ்பெண்ட் ஆனதுக்கப்புறம் அவர்களை வந்து டிபார்ட்மெண்ட்டில் சேர்க்கறதில்ல. அவங்கள வந்து டிஸ்மிஸ் ஃப்ரம் சர்வீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து மறுபடியும் காவல்துறைக்குள்ளே வரவே முடியாது. இவங்க வழக்கு முடிஞ்சு வெளியில் வருவதற்கே அது கன்விக்ஷன் கிடச்சிச்சின்னா அவங்க மறுபடியும் அப்ளை பண்ணவே முடியாது, அப்பீலுக்கே போக முடியாது. கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் கன்விக்ஷன் கிடச்சிரும். இப்போ வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து லேசாக அடையாளம் கண்டு ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணி அவங்களெல்லாம் கோயம்புத்தூருக்கும் கும்பகோணத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு சென்னை மாநகர பாரம்பரியமிக்க பாரம்பரியமிக்க சென்னை மாநகர காவல்துறையுடைய பெயருக்கு களங்கம் வராமல் வந்து பாதுகாப்பு செய்ய வேண்டிய ஒரு நிலைமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிவிக்க வேண்டிய கா நேரம் இது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பாக சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.